Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மீது கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகின்றார். ஒருவேளை உலக காரியங்களை குறித்தோ மனிதர்களிடமோ ஆலோசனை கேட்டால் அது சில நேரங்களில் தவறான பாதைகளில் கொண்டு சென்று முடிய முடிவடைய வாய்ப்பு உள்ளது. ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரிடம் ஆலோசனை கேட்கின்ற பொழுது அவர் நமக்கு சிறந்த ஆலோசனை தந்து நல் வழியிலே நம்மை நடத்துவார். ஏனென்றால் அவர் கண்கள் நம்மீது பதியப்பட்டிருக்கிறது. அவர் நம்மீது நோக்கமாயிருக்கின்றார். அவருடைய வழிகள் நம்முடைய வழிகளின் சித்தத்தின்படி அவருடைய வழிகள் சார்ந்திருந்தால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை வழிநடத்துவார். அல்லவென்றால் அதற்கு மாறாக கர்த்தர் மாற்று வழியையும் கொடுத்து நம்மை தப்பித்து இன்னுமாக நம்மை அவருடைய சித்தத்தின்படி செய்ய நம்மை வழி நடத்துவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை பெற கர்த்தரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய கண்களை எங்கள் மீது வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுவதற்காக நன்றி கர்த்தாவே. அப்படியாக உம்மிடமிருந்து ஆலோசனை பெற்றுக்கொண்டு எங்கள் வாழ்விலே உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.